Hi friends, Krishoba Academy உங்கள் Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டுவெல்த்து ஸ்டாண்டர்டு தமிழ் புக்கு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த சீரீஸ் வந்து பார்த்தோன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டு பொது தமிழ் தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொன்றா எக்ஸ்பிளனேஷன் வந்து பார்த்தா நம்ம கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தோன்னா இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ டென்த்து ஸ்டாண்டர்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சாய்ஸ் அகாடமி முத்துகணேசன் சாரும், டுவெல்த்து வந்து நானும் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ ஃபாலோ பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்கள் ஜிகேலாம் கம்ப்ளீட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்கேஸ் குரூப் ஃபோரில் ஜென்ரல் தமிழ் இருக்குது அப்படின்னா அந்த டைம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இருந்தாலும் நாங்கள் ஒரு சேஃப்டிக்காக என்ன பண்ணிக்கிறோம், இதுக்கான வீடியோஸ் பதிவில் நாங்கள் போட்டு வச்சுக்கிறோம். அப்பப்போ டைம் கிடைக்கிறப்ப நாங்கள் இது வந்து என்ன பண்ணிப்போம், நம்ம வீடியோ பதிவாக நம்ம வந்து போட்டு வச்சுப்போம். அதே மாதிரி டெட் எக்ஸாம் படிக்கிறவங்க, அதுக்கப்புறம் டிஎன்இபி எக்ஸாம் படிக்கிறவங்க, இல்லையா ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ ஸ்கூல் படிக்கிறவங்க, ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா. ஸோ இப்போ ஃபோக்கஸ் வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி பேஸ் பண்ணி தான் நம்ம இது பண்ண போகிறோம். ஸோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு தமிழ் பொது தமிழ் படிக்கிறப்ப என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு செய்யுள் பகுதி ஓகேவா, மூணே மூணு இது ஃபோக்கஸ் பண்ணும் ஓகேங்களா. ஒன்று வந்து செய்யுள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உரைநடை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இலக்கணம். ஸோ இந்த ஃபார்மேட்டில் தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ இலக்கணம் அப்படிங்கிறது நீங்கள் ஸ்டாண்டர்டு வைஸ் படிக்காமல் ஓவராலாக இலக்கணம் வந்து எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம் அப்படிங்கிற மாதிரி படிச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உரைநடை பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸும் நம்ம வந்து நோட் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் எல்லா பாயிண்ட்ஸும் நோட் பண்ணி தான் ஆகணும். டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அதே தான் சேம். அதே மாதிரி செய்யுள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செய்யுள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு ஸ்டார்டிங்கே நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஒரு செய்யுள் பகுதி எடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடல் வரிகள், முக்கியமான பாடல் வரிகள், இதில் மனப்பாட பாட்டு அப்படிங்கிறதுல கணக்கு கிடையாது. முக்கியமான பாடல் வரிகள், அந்த பாடல் வரிகள் கொடுத்து இது யார் ஆசிரியர், இல்லைன்னா இந்த பாடல் வரி அமைந்துள்ள நூல் எது அப்படின்னு கூட கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? ஆசிரியர் கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா நூல் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ பாடல் வரிகளுக்கு எல்லா பாடல் வரிக்கும் முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்ல, ஒரு இடம் ரீட் பண்ணிங்கன்னா போதுமானது. அதுக்கு என்ன பாடல் வரி கொடுத்து அதோட அர்த்தம் கூட கேட்பாங்க ஓகேங்களா சம்டைம்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா முக்கியமாக ஆசிரியர் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நூற்குறிப்பு, நூற்குறிப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பொருள் தருக, அறிஞர் பொருள் இருக்கும். அதாவது பாடல் வரியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வார்த்தைகளுக்கு பொருள் தருக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பிரித்தெழுதுக, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா எதிர்ச்சொல், இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா எதிர்ச்சொல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் ஏதாவது பாக்ஸில் அது இதுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது. ஓகேங்களா? ஸோ ஒரு செய்யுள் பகுதி படிக்கும்போது இதுக்கெல்லாம் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? இதில் வந்து இலக்கண குறிப்புக்கு வந்து படி ப படிக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக படிக்கணும். ஆனால் இப்போ நீங்கள் படிக்க தேவையில்ல. ஒன்ஸ் இலக்கணம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு படிச்சிங்கன்னா அது ஒன்றுமே இருக்காது. ஒவ்வொரு செய்யுளையும் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு நீங்கள் செப்பரேட்டாக படிக்கணும். இப்போ நீங்கள் வந்து செய்யுள் படிக்கும்போது படிக்க வேணாம். ஒரு செய்யுள் படிக்கும்போது ஃபஸ்ட்டு பாடல் வரி படிக்கிறீங்க. அந்த பாடல் வரியில் வந்து பார்த்தோன்னா பொருள் தருக இருக்கும், அந்த மீனிங் படிச்சுக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் ஆசிரியர் குறிப்பு, நூறு குறிப்பு, எதிர்ச்சொல் பிரித்து எழுதுக இருந்துச்சுன்னா அதை படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் இருந்தால் படிச்சுங்க. இலக்கண குறிப்பு இப்போ படிக்காதீங்க. நீங்கள் ஒன்ஸ் இலக்கணம் ஃபுல்லாக டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு நீங்கள் செப்பரேட்டாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பகுபத உறுப்பு இலக்கணம்னு இருக்கும், அது நீங்கள் இப்போ படிக்க வேணாம். ஏன்னா பகுபத உறுப்பு இலக்கணம் நமக்கு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்க மாட்டாங்க. சம்டைம்ஸ் வந்து பார்த்தோன்னா புணர்ச்சி விதிகளில் கேட்பாங்க. அது செப்பரேட்டாக நீங்கள் இலக்கணம் படிக்கும்போது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. பகுபத உறுப்பு இலக்கணம் படிக்க தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம கான்செப்டுக்குள்ளே போகலாம். ஸோ ப்ளஸ் டூ தமிழ், பொது தமிழ் தான் நம்ம டீச் பண்ண போகிறோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பொது தமிழ் ப்ளஸ் டூவில் மொத்தம் எத்தனை இயல் இருக்குன்னு பார்த்தோன்னா மொத்தம் எட்டு இயல் இருக்குது. ஓகேங்களா? எத்தனை? மொத்தம் எட்டு இயல் இருக்குது. இங்கே பாருங்க, மொத்தம் எட்டு இயல் இருக்குது. ஓகேங்களா? இயல் ஒன்றுங்கிறது என்னது? இது ஃபுல்லாக சேர்ந்ததான் ஒரு இயல். ஓகேங்களா? எது ஃபுல்லாக? இந்த இது சேர்ந்தது ஃபுல்லாக ஒரு இயல். புரியுதுங்களா? இது ஃபுல்லாக சேர்ந்தது தான் ஒரு இயல். ஓகேங்களா? இதில் வந்து பாருங்கள், ஒரு செய்யுள் இருக்குது, ஒரு உரைநடை இருக்குது, அதுக்கப்புறம் இன்னொரு செய்யுள் இருக்குது, துணைப்பாடம் இருக்குது, இலக்கணம் இருக்குது. இந்த அஞ்சு முடித்தாதான் ஒரு இயல் முடித்த மாதிரி அர்த்தம். இயல் ஒன்று நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இயல் டூலையும் அதே மாதிரி வரும். புரியுதுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு செய்யுள் பகுதி இளம் தமிழே அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து உரைநடை. உரைநடையில் எல்லா பாயிண்ட்டும் நீங்கள் படிக்கணும். இது முக்கியம், இது முக்கியம் இல்லைலாம் கிடையாது. எல்லா பாயிண்ட்டும் நீங்கள் நோட் பண்ணி தான் ஆகணும். செய்யுளை மட்டும் நான் சொன்னது நீங்கள் படிச்சீங்கன்னா போதும். துணைப்பாடம் நமக்கு ஸ்டோரியாக இருந்தால் விட்டுறலாம். பட் ஒரு சில இதெல்லாம் வந்து பார்த்தா இன்ஃபர்மேஷனாக இருக்கும், அதை நம்ம படிச்சு தான் ஆகணும். இலக்கணம் இப்போ படிக்க தேவையில்ல, நம்ம பின்னாடி ஒரு ஆர்டரை எடுத்து கொடுப்போம். அந்த டைம் நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது செய்யுள்ள இளம் தமிழே. ஓகேங்களா? ஸோ அந்த சாப்டர் தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்றில் பேசிக்காக வந்து பார்த்தோன்னா ஒரு ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இயல் ஒன்று எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, இயல் ஒன்றில் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், ஒரு சின்ன ஒரு பாறை மாதிரி கொடுத்துருக்காங்க. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பாறை. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மாங்குளம், மதுரை. ஓகேங்களா? மதுரையில் இருக்கக்கூடிய மாங்குளம்ங்கிற இடத்துல தான் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், தமிழ் எழுத்து தெரியுதுங்களா? அந்த எழுத்து தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, எப்போ? கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுக்கு, ஓகேவா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஓகேங்களா, தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பாறை. ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது எங்கே இருக்குது? மதுரையில். ஓகேங்களா? மதுரையில் மாங்குளம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஸோ ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே, இதில் பாருங்கள், எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ மாதிரி தான். இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு செய்யுளே ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் இளந்தமிழே அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் நடை அழகியல். ஓகேங்களா? என்னது? தமிழ் மொழியின் நடை அழகியல் அப்படிங்கிறது தீசு நடராஜன். இளந்தமிழேங்கிறது சிற்பி பாலசுப்ரமணியம். தன்னேர் இல்லாத தமிழ், அதுக்கப்புறம் தம்பி நெல்லையரப்பருக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் தமிழாக எழுதுவோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாடப்பகுதியாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம டைரெக்டாக பாடப்பகுதிக்கு போயிடலாம். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இது என்ன ஏதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியுது, புரிதல் ஒரு இருக்கும், சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் நீங்கள் உள்ளுக்குள்ளே படிக்க போகிறீங்க அப்படிங்கிறத முன்னாடியே கொடுத்துருக்காங்க. ஓகே, நீங்கள் பாருங்கள், இளந்தமிழே சிற்பி பாலசுப்ரமணியம். ஓகேங்களா? சரி, ஓகே, பார்க்கலாம். ஸோ இளந்தமிழே அப்படிங்கிற அந்த கவிதை மொழி வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியம். ஓகேங்களா? யார்? சிற்பி பாலசுப்ரமணியம். நல்லா கேளுங்க. சிற்பி அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிலை செதுக்குவாங்க பார்த்தீங்களா, சிலை செதுக்குவாங்களே அவங்க தான் வந்து சிற்பிம்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தோன்னா இப்போ இருக்கக்கூடிய சிற்பிகள், இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிற்பிகள்லாம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் வயது முதிர்ந்தவங்களாக இருப்பாங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய சிற்பிகள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா இளமை. ஓகேவா? ஸோ இளந்தமிழேன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. கொஞ்சம் வந்து யூத்தாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய சிற்பிகள். ஓகேங்களா? ஸோ வித்தியாசம் வித்தியாசமாக வந்து பார்த்தீங்கன்னா சிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைக்கிறாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சிற்பிகள் மேக்ஸிமம் இளமை, அதாவது யூத்தாக தான் இருக்காங்க. அதனால தான் இளந்தமிழே அப்படின்னு மாதிரி வச்சுருக்காங்க. இல்லைன்னா முதுந்தமிழே அப்படி கூட வச்சுருப்பாங்க. ஸோ இது ஒரு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இங்கே பாருங்கள், பாட்டு பாடல் வரி பாருங்கள். செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம். எப்போவுமே ஒரு செய்யுளுடைய பாடல் வரிக்கு நீங்கள் உள்ளே போகும்போது அந்த முதல் இரண்டு பாடல் வரிகளுக்கும் கடைசி ரெண்டு பாடல் வரிக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அந்த ஒரு பேராகிராஃபில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய முதல் இரண்டு பாடல் வரிகள் கண்டிப்பாக கேட்டுருவாங்க. அப்படி தான் மேக்ஸிமம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. அதுவும் இது புது புக்கு பேஸ் பண்ணிங்கிறதுனால நீங்கள் முதல் இரண்டு பாடல் வரிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஓகேங்களா? செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம். ஸோ இந்த பாடல் வரி கொடுத்துட்டு இதோடைய ஆசிரியர் யார் இல்லையா, இது வந்து எந்த நூல்லேருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கூட கேட்பாங்க. ஓகேங்களா? இதோட ஆசிரியர் யார் நமக்கு? சிற்பி பாலசுப்ரமணியம். ஓகேங்களா? ஸோ செம்பருதி மலைமேட்டில் தலையை சாவி சாய்ப்பான். ஓகேவா? ஸோ ஒரு மலை இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு மலை வந்து மேடாக போகுதுன்னு வச்சுங்களேன், அந்த பாறை கூட வச்சுங்களேன், நம்ம மேலே ஒரு பாறையை காட்டணும் பார்த்தீங்களா? ஸோ அவன் என்ன பண்ணுவான்னா தலையை சாய்ச்சிக்கிட்டே அந்த பாறை மேலே தலையை சாய்ச்சிக்கிட்டே என்ன பண்ணுவாங்க, அந்த சிலையை வந்து செதுக்குவாங்க. அந்த பாறையை செதுக்கி ஒரு சிலையாக கொண்டு வருவாங்க. அப்படி கூட ஞாபகம் வச்சுங்க.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம். ஸோ தலையை சாய்ப்பான் அப்படிங்கிற ஒரு குழுவும், மலை மேலே அந்த தலையை சாய்ச்சிக்கிட்டே என்ன பண்ணுறான், சிலை செதுக்கிறான் அப்படிங்கிற கூட ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணிடலாம், இந்த பாடல் வரி கொடுக்கும்போது நீங்கள் சிற்பி பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ முதல் இரண்டு பாடல் வரிகள் மட்டுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் பாருங்கள். மீதி இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு உள்ள ஜஸ்ட் ஒரு வாய் விட்டு படிங்க. ஓகேங்களா? அதுக்கான ஒரு சிற்பி பாலசுப்ரமணியத்தோட கவிதை அப்படிங்கிறது ஜஸ்ட் நீங்கள் என்ன சிற்பி அது சம்மந்தமாக தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது இளந்தமிழே, தமிழை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் கொடுத்துருப்பாங்க. தமிழ் எந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா மக்கள் இடத்துல வந்து பரவி இருக்குது, எந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா தமிழ் வந்து அருமை பெருமை சிறப்புகள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா பாடல் வரிகளாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் முதல் இரண்டு பாடல் வரிகளுக்கு மட்டும் நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுங்க. ஓகேங்களா? அதில் இருந்தாலும் பாடல் வரி ஒரு ஜஸ்ட் வாய் விட்டு படித்து வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி ஒரு பாடல் வரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த பாடல் வரி என்ன மீனிங் சொல்லுதுன்னு ஒரு ஒரு லைனில் எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒன் லைனர், ஒன் லைனரில் எழுதி வச்சுக்கணும். இந்த ஒன் லைனர் என்னது? தமிழுடைய அருமை பெருமை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. தமிழுடைய அருமை பெருமை வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஸோ அந்த மாதிரி எழுதி வச்சுக்கிங்கன்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பாடல் வரிகள் வச்சு நம்ம யார் இதோடைய ஆசிரியர் அப்படிங்கிறது ஈஸியாக கணிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இதில் பாருங்கள், நமக்கு இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க, பொருள் தருக நமக்கு கொடுக்கல. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தோன்னா பொருள் தருக கொடுக்கல. ஒரு சில இதில் பொருள் தருக முக்கியமாக கொடுத்துருப்பாங்க, இதில் கொடுக்கல. இதில் இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் பின்னாடி படிச்சுக்குங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பகுபத உறுப்பு இலக்கணம், புணர்ச்சி விதிகள், ஓகேவா, இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க தேவையில்லைன்னு நான் சொன்னேன். இலக்கண குறிப்பு மட்டும் நீங்கள் ஒன்ஸ் இலக்கணம் பார்த்ததுக்கப்புறம் பாருங்கள். ஸோ ரொம்ப முக்கியமான பகுதி எதுன்னு பார்த்தோன்னா இந்த நூல்வெளி. அதாவது நூல்வெளின்னு என்னது? நூற்குறிப்பு தான் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இந்த நூற்குறிப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஷார்ட்கட் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஒரு பாடல், ஓகேவா, ஒரு படத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு, அந்த பாட்டில் வரக்கூடிய ஒரு சில காட்சிகள் உங்களுக்கு காட்டுறேன். அந்த காட்சிகள் நல்லா வந்து நுனிப்பாக வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த டேபிளர் காலம், அதாவது இந்த நூற்குறிப்பு இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு அப்படியே மைண்டில் நிற்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த நூற்குறிப்பு அப்படியே மைண்டில் நிற்கும். இப்போ உங்களுக்கு காட்சி தொகுப்பு நான் காட்டுறேன். சரிங்களா? ஓகே. இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு சில பிக்சர் தெரியும். இந்த பிக்சருக்கும் அதுக்கும் உங்களுக்கு நான் எப்படி ரிலேட் பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பிக்சரில் நீங்கள் தசவதாரம் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தசவதாரம் படத்தில் இந்த பாட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாட்டில் வரக்கூடிய ஒவ்வொரு சீனில் ஒரு ஆறு பிக்சர் மட்டும் உங்களுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஆறு பிக்சரும் நீங்கள் நல்லா தெளிவாக நுனிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா இதில் சிற்பி பாலசுப்ரமணியம், ஓகேவா, அவங்களுடைய நூல்கள் வந்து நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணிக்கலாம், மைண்டில் ஏற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், கமல்ஹாசன் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சூரிய ஒளியை பார்த்து என்ன பண்ணுவார்? கும்பிடுவார். ஸோ த வணங்குவார். ஸோ நீங்கள் அந்த ஒரு பாட்டை மட்டும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருங்க. பார்த்துட்டிங்கன்னா இந்த செய்யுள் பகுதி அப்படியே மைண்டில் நின்றும். ஸோ சூரிய பகுதி, சூரியனை பார்த்து என்ன பண்ணுவார்? சூரியனுடைய நிழலில் பார்த்து என்ன பண்ணுவார்? அவர் வணங்குவார். ஸோ இது வந்து பார்த்தோன்னா சூரிய நிழல் அப்படி கூட ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? என்னது? சூரிய நிழல். ஓகேங்களா? இது யார் அப்படின்னு பார்த்தோன்னா, இதுதான் வந்து பார்த்தோன்னா எஸ்பி. ஓகேவா? சிற்பி பாலசுப்ரமணியம் தானே. ஸோ சிற்பி பாலசுப்ரமணியம் அப்படின்னாலே எஸ்பிபி ஞாபகம் வச்சுங்க. எஸ்பி பாலசுப்ரமணியம் ஞாபகம் வச்சுங்க. ஸோ எஸ்பி பாலசுப்ரமணியம் இதுக்கு அவர் தான் வந்து பார்த்தோன்னா இந்த பாட்டை எழுதியிருக்கிறாரு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு பாட்டு வந்து பார்த்தோன்னா யார், கமலஹாசனுக்கும் எஸ்பிபிக்கும் வந்து பார்த்தோன்னா சண்டை வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்தோன்னா எஸ்பி பாலசுப்ரமணியம் என்ன பண்ணுறாரு, கமலஹாசனை கடலில் வந்து கட்டி தூக்கி போட போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அதை வச்சு தான் இந்த ஸ்டோரி உங்களுக்கு வரும். ஸோ சூரிய நிழலை பார்த்து என்ன பண்ணுறாரு, கமலஹாசன் கும்பிட்றாரு. இவர் தான் வந்து பார்த்தோன்னா எஸ்பி பாலசுப்ரமணியம். அதான் சிற்பி பாலசுப்ரமணியம் தான். சிற்பிக்கு தான் என்னது எஸ்பி. சிற்பிக்கு என்ன ஸ்பெல்லிங்கு? எஸ் வருமா? அப்புறம் கடைசியாக வந்து பார்த்தோன்னா பி வருமா? அதான் எஸ்பி, சிற்பி பாலசுப்ரமணியம் அப்படிமா ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதில் நெப்போலியன் தான் வந்து பார்த்தோன்னா வில்லன். ஏன்னா கமலஹாசன் வந்து பார்த்தோன்னா இவங்க ரெண்டு பேரும் சண்டை வந்துருச்சு இல்லை, அப்போ கமலஹாசன் தானே ச இது. ஓகே, அடுத்தது பாருங்கள், இந்த இடத்துல ஒளிப்பறவை. இதில் பாருங்கள், பறவை ஒன்று வந்து பறக்கும். கழுகு வந்து பார்த்தோன்னா வானத்தில் அப்படியே பறக்கும். ஏன்னா கமலஹாசன் வந்து அந்த சங்கிலியில் கட்டி போடும்போது கழுகு வந்து மேலே பறக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒளிப்பறவை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? என்னது? ஒளிப்பறவை. இது பாருங்க, சங்கிலி இருக்குக்கா, சங்கிலி கட்டியிருக்குங்களா? ஸோ சங்கிலி கட்டியிருக்கிறதுனால வந்து பார்த்தோன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இதுவும் ஒரு நூல் பேர் தான். ஓகேங்களா? ஸோ சங்கிலி கட்டியிருக்கனால இது வந்து பார்த்தோன்னா பூஜ்ய சங்கிலி. ஓகேங்களா? என்னது? பூஜ்ய சங்கிலி. அது ஏங்க சார் பூஜ்ய சங்கிலி அப்படின்னா, இங்கே பாருங்க, சங்கிலிகிட்ட பாருங்க, இதெல்லாம் ஒரு மாதிரி கோர்வையாக இருக்கும். பட் இந்த எண்டு வருது பார்த்தீங்களா, இது பாருங்க ரவுண்டாக இருக்கும், பூஜ்ஜியம் மாதிரி தான் இருக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்தோன்னா கம்பி கம்பியாக இருக்கும், எட்டு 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 மாதிரி வரும். ஆனால் கீழே வந்து ரவுண்டாக ஒன்று வரும் எப்பவுமே, பார்த்தீங்களா? அது எதுக்காகனா ஸ்ட்ராங்காக வந்து பிடி கொடுக்கறதுக்காக. அதை பூஜ்ய சங்கிலி, பூஜ்ஜியம் மாதிரி இருக்கும். ஸோ ஓகே, சங்கிலி கட்டியிருக்காங்க, பூஜ்ய சங்கிலி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஸோ இந்த நூல் பேர் என்னது நமக்கு? பூஜ்ய சங்கிலி. பூஜ்ய சங்கிலி. இது வந்து பார்த்தோன்னா ஒளிப்பறவை, இது சூரிய நிழல். இதெல்லாம் வந்து சிற்பி பாலசுப்ரமணியத்தினுடைய நூல்கள். இது பாருங்க நதி, இது கிராமத்தில். ஓகேவா? வந்து கமலஹாசன் வந்து பார்த்தோன்னா அந்த இதில் வச்சு, ஓகேவா, அந்த பெருமாளோட இதில் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க பார்த்தீங்களா, நதி வழியாக தான் எடுத்துகிட்டு போவாங்க. போய் கடலில் வந்து என்ன பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நதி ஞாபகம் வச்சுங்க, ஒரு கிராமத்து நதி. கிராமத்தில் தானே மேக்ஸிமம் நதி இருக்கும், கிராமத்து நதி. ஸோ இந்த சீன் ஞாபகம் வந்துடணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், கடலில் வந்து அலை அலையாக போகுதுங்களா? ஓகேவா? அலைச்சுவடு, இது வந்து உரைநடை, சிற்பி பாலசுப்ரமணிய உ உரைநடை அலைச்சுவடு. ஸோ சூரிய ஒளி, பூஜ்ய சங்கிலி, ஒளி பறவை, கிராமத்து நதி, அலைச்சுவடு, இது எல்லாமே யாரோட நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியத்தோட நூல்கள். சிற்பி பாலசுப்ரமணியம். ஓகேங்களா?
அது இல்லாமல் இவர் வந்து பார்த்தோன்னா இதில் ஐயர் தானே, ஓகேங்களா? ஸோ இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோன்னா யாகம் நடத்துவார். ஓகேங்களா? யாகம்லாம் சப்பையாக நடத்திட்டு போயிட்டே இருப்பார். சப்ப யாகம் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இவர் இதில் வந்து ஐயராக தானே இருக்கிறாரு. ஓகேவா? யாகம்லாம் வந்து சப்ப மேட்டரில் நடத்திட்டு போயிட்டே இருப்பார் பெருமாளுக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சர்ப்ப யாகம். ஓகேங்களா? நான் சொல்லக்கூடிய ஸ்டோரி நம்மளுடைய பாடத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? படத்தில் வேறு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நான் பாடத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஓரளவு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அந்த பிடிஎஃப்குள்ளே போகலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு ஃபஸ்ட்டு செயலுங்கிறனால கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் அது இதுன்னு சொல்கிறதுனால கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ அடுத்தடுத்ததுலேருந்து ஷார்ட்டாக உங்களுக்கு டக்கு டக்குன்னு சொல்லி முடிச்சிடுவேன். எடுத்ததுமே ஷார்ட்கட் அப்படிங்கிற மாதிரி வந்துடுவேன். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இக்கவிதை சிற்பி பாலசுப்ரமணியத்தினுடைய நிலவு பூ அப்படிங்கிற கவிதை தொகுப்புலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாம் மேலே படித்தோம் பார்த்தீங்களா, எது பாடல் வரிகள் அந்த இதை சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நிலவு பூ அப்படிங்கக்கூடிய ஒரு கவிதை தொகுப்பு. ஓகேவா? அதுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பாடல் வரி வந்து எடுத்திருக்கேன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இவர் ஒரு கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர். ஓகே, இதெல்லாம் வந்து ஜென்ரலாக வந்து ஒரு கவிஞர்னாலே இருக்க வேண்டியதுதான். ஸோ இதெல்லாம் இருக்கிறவர் தான் யார், சிற்பி பாலசுப்ரமணியன் சொல்கிறாங்க. அதே மாதிரி பாரதியார் பல்கலைக்கழகத்தில், ஓகேவா, பாரதியார் யூனிவர்சிட்டியில் இவர் வந்து பார்த்தோன்னா தமிழ் துறை தலைவராக வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒர்க் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? இடத்துல பாரதியார் யூனிவர்சிட்டியில் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? பாரதியார் யூனிவர்சிட்டியில். ஏன்னா இப்போ கமல்ஹாசன் தானே, இப்போ கமல்ஹாசன் வந்து பார்த்தோன்னா பாரதியாராக வந்து வேடம் போட்டிருக்காருல்ல, வேஷம் வந்து மேக்கப் பண்ணியிருக்காருல்ல. ஸோ அந்த மாதிரி கூட ஞாபகம் வச்சுங்க. பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறை தலைவராக பணியாற்றிருக்கிறாரு. அதே மாதிரி மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கவிதை தொகுப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு கவிஞர் சாகித்ய அகாடமி புக்கு விருது வாங்கியிருக்காங்க அப்படின்னா எந்த புத்தகத்துக்காக வாங்கியிருக்காங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பேஸ் பண்ணி டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் எப்போவுமே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு கிராமத்து நதி. ஸோ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த ஷார்ட்கட்டில் கிராமத்து நதின்னு நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? கிராமத்து நதி, அந்த நதி வழியாக தான் வந்து பார்த்தோன்னா கமலஹாசனை கட்டி போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த கவிதை தொகுப்புக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க, சாகித்ய அகாடமி கொடுத்துருக்காங்க. சாகித்ய அப்படின்னாலே சாகரத்துக்கு இழுத்துட்டு போகிறாங்க ஞாபகம் வச்சு. எது வழியாக இழுத்துட்டு போனாங்க, அந்த கிராமத்து நதி வழியா அப்படிங்க கூட ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இக்க இவருடைய கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி ஆகிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. ஸோ மொத்தம் எத்தனை மொழி? ஆங்கிலம், ஓகே, ஜென்ரலாக இங்கிலீஷ் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய எதிரி ஸ்டேட் வந்து பார்த்தோன்னா கன்னடம். எதிரினா ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க ஒரு இதுக்காக. அடுத்து மலையாளம் நமக்கு பிடிச்ச ஸ்டேட்டு. அடுத்து மராத்தி, அதுக்கப்புறம் ஹிந்தி பிடிக்காதது. ஓகேங்களா? ஸோ ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, ஹிந்தி இந்த மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், நூல்கள் ஒளிப்பறவை, அந்த பறவை சொன்னா கழுகு மேலே பறக்குது. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோன்னா சர்ப்ப யாகம், அந்த சப்ப மேட்டரில் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுவார், யாகம் நடத்திட்டு போயிடுவாரா. சூரிய நிழல், ஓகேவா, சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி, இது எல்லாமே சிற்பி பாலசுப்ரமணியத்தினுடைய நூல்கள்.
புரிஞ்சுங்களா? ஷார்ட்கட் இப்போ புரிஞ்சிருக்கும். அந்த ஒரு பாட்டை நீ ஒரு டைம் பார்த்துட்டீங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியத்துடைய நூல்கள் ஞாபகம் வந்துடும். ஏன்னா சிற்பி பாலசுப்ரமணியனாலே டக்குன்னு உங்களுக்கு பாலசுப்ரமணியம் எஸ்பிபி, எஸ்பிபிக்கும் கமலுக்கும் சண்டை, டக்குன்னு கமலுக்கு உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். அப்போ கமலோட பாட்டு ஞாபகம் வந்துருச்சுன்னா அவருடைய கவிதைகள், நூல்கள் எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அது இல்லாமல் முதலிய நூல்களை எழுதியுள்ளார். இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும் உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் எழுதியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. மலையாள கவிதைனா என்ன வச்சுக்கின்னா அவர் ஒரு மலையாள முனிவர் அப்படி கூட ஞாபகம் வச்சுங்க. இப்போ கமலஹாசன் அந்த பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது கேரளாவில் எடுத்தாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா கேரளாவில் தானே அந்த நதிகள் அதெல்லாம் வந்து நிறையா இருக்கும். நதி போட்டுலாம் நிறையா அங்கே தானே இருக்கும். ஸோ மலையாள கவிதை கூட ஞாபகம் வச்சுங்க. அலையும் சுவடும், அந்த அலையில தானே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த இதை போய் க இது பண்ணுவாங்க, கடலில் போய் கடைசியாக வந்து பார்த்தோன்னா தள்ளி விடுவாங்கல்ல, அலை வந்து பார்த்தோன்னா மேலே எங்கேயும் அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த இது இந்த பாட்டை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ அலையும் சுவடும் அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துடணும், சிற்பி பாலசுப்ரமணியத்துடைய நூல்கள் தான் ஞாபகம் வரணும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் முடிஞ்சு. கடைசியாக வந்து பார்த்தோன்னா சாகித்ய அகாடமியினுடைய செயற்குழு உறுப்பினராகவும் இவர் இருந்திருக்கிறார். சாகித்ய அகாடமி, ஓகேங்களா? சாகிறவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு அகாடமியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படி கூட ஞாபகம் வச்சுங்க. அதில் செயற்குழு உறுப்பினராக இருந்ததுனால தான் இவரே என்ன பண்ணிட்டாங்க, கடலில் கரைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க அப்படி கூட ஞாபகம் வச்சுங்க. சாகித்ய அகாடமியினுடைய செயற்குழு உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ இயல் ஒன்றில் ஃபஸ்ட்டு செயல் முடிஞ்சுச்சு. ஸோ ஒவ்வொரு செயல் ஒவ்வொரு உரைநடைக்குமே தனித்தனி வீடியோ பதிவு நான் கொடுப்பேன். ஸோ அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு புரியும். அது ஷார்ட்டாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு செ செயல் வந்து பார்த்தோன்னா ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் முடியும், ஒவ்வொன்று பதிமூணு நிமிஷம் முடியும். ஏன்னா அந்த வந்து உங்களுக்கு மைண்டில் டக்குன்னு ஏற்றணும், அது கஷ்டப்பட்டு நீங்கள் படிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ ஒரு தடவை தான் அப்லோட் பண்ண போகிறோம், அது வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாகவே பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான். சரி, ஓகே. அடுத்தது வந்து பார்த்தோன்னா நம்ம பார்க்கக்கூடியது உரைநடை. ஓகேங்களா? ஸோ உரைநடை, ஓகே, தமிழ் மொழியின் நடை அழகியல். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நான் தமிழ் புலவர் கிடையாது. ஓகேங்களா? ஸோ எனக்கா என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் நடத்தினேன். ஒரு சில பிழைகள் இருந்துச்சு அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது கிருஷோபா அகாடமியில் உங்கள் கிருஷ்ணன். Thank you.